ஃபர்ஸ்ட் வந்து இளநரை. ஒரு பீரியட்ல பாத்தீங்கன்னா வந்து அறுபது வயசுல தான் வந்து முடியே நரைக்கும். இப்ப இருபது முப்பதுலயே முடி நரைக்க ஆரம்பிக்குது இல்லையா?
ம்.
சோ இந்த முடி நரைக்கிறதுக்கு வந்து இன்ஸ்டன்டா ஹேர் டைன்னு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது வந்து உங்களோட சித்தால என்ன இருக்கு?
அதாவது நம்ம அன்றாட சாப்பிட்ற ஆகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையை சார்ந்து தான் இருக்கும். அதாவது நம்ம ஒரு பேராசிட்டமாலோ ஸோ ஒரு கெமிக்கலாக வந்து நம்ம உள்ளே எடுத்துக்க முடியாது. ஒரு ஹெர்பல்ஸ் தான் நம்ம வந்து அன்றாட உணவாகவே வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இதுதான் வந்து சித்தர்கள் வந்து உணவே மருந்து அப்படின்றது சொல்லியிருக்காங்க.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை. இப்போ இன்றைய காலகட்டத்துல பெண்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வந்து கர்ப்பப்பை பிரச்சனைன்னு சொல்லலாம்.
ஓகே. ஆ ஆ ஆமாம்.
சோ அதுக்கு உங்களுக்கு என்ன மாதிரியான மருத்துவம் இருக்கு?
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அதாவது ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணுறோம். அது மாதிரி ஜென்ரல் மெடிசனும் இருக்குது. நீர்க்கட்டிகளுக்கு தான் மெயினாக கலர்ச்சிக்காய் சூரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் சாப்பிடணும். அதாவது ஒரு மண்டலம் அப்படிங்கிறது நாற்பத்தெட்டு நாள். காலையில் நைட்டு ரெண்டு வேளைக்குமே சாப்பிடணும். அது மாதிரி வந்து அவங்க பல்ஸில் வந்து என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு அது பேஸ் பண்ணியும் நம்ம சில மெடிசன்ஸ்லாம் சொல்லுவோம். ஸோ அதுவும் கொஞ்சம் அந்த நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடும்போது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து தெரியும். அதாவது சாப்பிட்ட ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து நல்ல ஒரு அதாவது பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கும், பீரியட்ஸே வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இது சாப்பிடும் போது நல்லா பீரியட்ஸ் ஃப்ளோ வந்து நல்லா இருக்கும்.
வணக்கம் மக்களே, welcome to YouTamil Paavai. இந்த நிகழ்ச்சியில நம்ம யார் நம்ம கூட இணைந்திருக்காங்க அப்படின்னா ஃபேமஸ் ஆயுர்வேதிக் டாக்டர் தான். இவங்க நிறைய விஷயத்துல வந்துட்டு ரொம்பவே ஸ்பெஷலானவங்க. So let's welcome Mumtaz Anas. வணக்கம் மேம்.
ஆ வணக்கம்.
மேம், நீங்க இந்த ஆயுர்வேத துறையில வந்து எத்தனை வருஷமா இருக்கீங்க?
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போது ட்ரீட்மெண்ட் கொடுக்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்ட்டி த்ரீ த்ரீ இயர்ஸாக வந்து இருக்குது.
ம்
அது மாதிரி நம்ம பாரம்பரியமாகவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது அப்பாவும் வந்து மருத்துவர் தான். அது மாதிரி தம்பி எல்லாருமே வந்து ஃபேமிலி எல்லாமே வந்து டாக்டர்ஸ் தான். பாரம்பரியமாக பண்ணுறோம்.
ம் ஸோ நீங்க வந்து இந்த ஃபீல்டுக்குள்ள வரணும்னு எப்படி நினைச்சீங்க?
அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நோயாளிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குணம் கிடைக்கணும். ஏன்னா வந்து அலோபதிக்கு அங்கங்கன்னு போகிறாங்க. ஸோ நிறைய மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மருத்துவங்கள் போய் சேரலை.
சேரல.
ஸோ குணம் அப்படிங்கிறது வந்து நிறைய பேருக்கு இல்லை. ஸோ வந்து எளிமையானவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் தான் வந்து எனக்கு வந்து படிக்கணும் அப்படின்னு ஒரு ஆர்வம் வந்தது.
ம்
ஸோ வந்து நானும் படித்து முடிச்சுட்டேன். ஒரு ஃபைவ் சிக்ஸ் இயர்ஸாக வந்து சர்வீஸ் பண்ணிகிட்ருக்கேன்.
மேடம், உங்களுக்கும் இந்த கெமிக்கல் சார்ந்த ட்ரீட்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
ம் ம்
ஏன்னா மக்களுக்கு வந்து நிறைய குழப்பங்கள் இருக்கு இல்லையா?
ஆ Okay okay. அதாவது நம்ம அன்றாட சாப்பிட்ற ஆகாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையை சார்ந்து தான் இருக்கும். அதாவது நம்ம ஒரு பேராசிட்டமாலோ ஸோ ஒரு கெமிக்கலாக வந்து நம்ம உள்ளே எடுத்துக்க முடியாது. ஒரு ஹெர்பல்ஸ் தான் நம்ம வந்து அன்றாட உணவாகவே வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இதுதான் வந்து சித்தர்கள் வந்து உணவே மருந்து அப்படின்றது சொல்லியிருக்காங்க. ஸோ வந்து மரம் அதாவது வந்து பார்த்திங்கன்னா இலை, தழை, செடி, பூ, காய், வேர், பட்டை, ஸோ இந்த மாதிரியான மூலிகைகள், அதாவது ஹெர்பல்ஸ் எல்லாம் வந்து மேக் பண்ணி நம்ம உள்ளுக்குள்ள மருந்தாக கொடுப்போம். அது வந்து பார்த்தீங்கன்னா அது கெமிக்கல் பேசஸ். கெமிக்கல் பேசஸ் அப்படிங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சைடு எஃபெக்ட்ஸ் வந்து கண்டிப்பாக உண்டு பண்ணும். அதாவது அந்த எடுக்கிறாங்க இல்லையா, அந்த டேப்லெட்ஸ்லேயே பின்னாடி காஷன் அப்படின்ட்டு சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் இருக்கும்.
ம்.
ஸோ அது தெரிஞ்சே நிறைய மக்கள் வந்து எடுக்க எடுக்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதா, சித்தா இதை பற்றியான ஒரு விளக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு வந்து இப்போ கொஞ்சம் அவேர்னஸ் ஆயிடுச்சு. இப்போ நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கொரோனாவுக்கே வந்து பாருங்களேன், ஒரு கபசுர குடிநீர், ஸோ அந்த மாதிரியான ஒரு மிளகு, சோம்பு, சீரகம், அந்த மாதிரியான ஒரு இயற்கையை சார்ந்து வந்து மக்கள் வர ஆரம்பிச்சிட்டாங்க.
மிளகு, சோம்பு, மஞ்சள்.
ஸோ வந்து நம்ம எ எதில் குணம் அடைய முடியும் அப்படின்னா வந்து நம்ம இயற்கையில் வந்து நம்ம என்ன உணவாக எடுத்துக்கிறோமோ அது மூலயமா தான் நம்ம வந்து குணம் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு கிடைக்கும். சரிங்களா? இப்போ வந்து ஒரு எமர்ஜென்சி, ஒரு ஒரு ஆக்சிடென்ட்டோ இல்லை ஹெட் இன்ஜுரியோ, ஸோ ஹெவியாக பிளட் லாஸ் ஆகுது. ஸோ அந்த மாதிரி இதுக்கு வந்து அலோபதிக்கு வந்து நல்ல ஒரு மருத்துவம் தான். எமர்ஜென்சி கேருக்கு வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். ஆனால் குணம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆயுர்வேதா, சித்தா, ஹோமியோபதி, யுனானி, ஸோ அந்த மாதிரி இயற்கை சார்ந்த மருந்துகளில் நம்ம எடுக்கும் போது கண்டிப்பாக வந்து குணம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும்.
ஆனா மக்களுக்கு பாத்தீங்கன்னா கெமிக்கல்ஸ்ல இருக்கிற ஒரு அந்த இன்ஸ்டன்ட் ரிசல்ட் வந்து மற்ற விஷயத்துல ரொம்ப லேட்டா வருது அப்படின்னு ஃபீல் பண்றாங்க.
ம் ம் ஓ ம் ம் ஓகே
உதாரணத்துக்கு என்கிட்ட மூணு விஷயங்கள் டவுட்டா இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து இளநரை. ஒரு பீரியட்ல பாத்தீங்கன்னா வந்து அறுபது வயசுல தான் வந்து முடியே நரைக்கும்.
ஓகே
இப்ப இருபது முப்பதுலயே முடி நரைக்க ஆரம்பிக்குது இல்லையா?
ம் ம்
சோ இந்த முடி நரைக்கிறதுக்கு வந்து இன்ஸ்டன்டா ஹேர் டைன்னு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அது வந்து உங்களோட சித்தால என்ன இருக்கு?
ம் ம் சித்தாவில் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையிலே வந்து பார்த்தீங்கன்னா மருதாணி மருதாணி இலைகள் இருக்குது, அவுரி இலை இருக்குது, அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேம்பாடம்பட்டை, சடாமாஞ்சில், ஸோ அந்த மாதிரியான மூலிகைகளால் வந்து நம்ம டைரெக்டாக பவுட்ரு பண்ணியோ அப்படி இல்லை நம்ம ஹேர் ஆயிலாவோ நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணும்போது அந்த இளநரைகள்ல இருந்து நம்ம விடுபட முடியும்.
மருதாணி அப்ளை பண்ணா ரொம்ப செம்பட்டை மாதிரி ஆயிடுது.
அதாவது மருதாணி கூட வந்து நீங்க அவுரி இலை இருக்கு இல்லைங்களா, அது மாதிரி வந்து வேம்பாடம்பட்டை, சடாமாஞ்சில், இதெல்லாமே இந்த மூலிகைகள் எல்லாமே கூட்டு பொருளா நம்ம பண்ணும்போது அந்த அந்த செம்பு கலர் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி வராது.
இது மாதிரி நீங்க பண்ணி கொடுக்குறீங்களா?
ஆ நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ம்
ஏன்னா வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து நம்ம பேஷண்ட்டுக்கு வந்து மெடிசன்ஸ் கொடுக்குறோம் இல்லைங்களா, அது வந்து பல்ஸ் பார்த்துட்டு தான் நம்ம வந்து அதை பேஸ் பண்ணி தான் நம்ம மெடிசன்ஸ் வந்து தயார் பண்ணி கொடுப்போம். ஸோ அந்த மாதிரி தான். அதாவது நீங்கள் ஆயிரம் நோய்களை ஆயிரம் கம்ப்ளைண்ட்ஸோடு வருவீங்க, ஆனால் நாங்கள் இங்கே பல்ஸ் பார்ப்போம். பல்ஸ் பார்த்து தான் வந்து அது என்ன வாதமா, பித்தமா, கபமா அப்படின்றத நம்ம கணிச்சு அது என்ன பேஸில் இருக்கோ அது வாத, இப்போ ஒரு ஒருத்தவங்களுக்கு பித்த நாடி இருக்கலாம், ஸோ அதை தணிக்கணும். ஏன்னா நம்ம எக்ஸ்டர்னல் அப்ளிகேஷன் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா அகமருந்தும் இருக்கு, புறமருந்தும் இருக்கு.
ம்
புறமருந்துன்னா எக்ஸ்டர்னல், அகமருந்துன்னா இன்டர்னல் மெடிசன்ஸ். ஸோ வந்து அந்த இன்டர்னலாக நம்மளுக்கு வந்து என்னென்ன ஆர்கன்ஸ் எல்லாம் நல்லா இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம செக் பண்ணிட்டு ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம மெடிசன்ஸ் கொடுக்கும்போது ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து ஒர்க் ஆகும்.
ம் ஓஹோ. இப்போ வந்து நீங்க சொன்னீங்க இல்லையா அந்த மிக்ஸ்சர் ஆஃப் பவுடர்னு சொல்லிட்டு, இதெல்லாம் எப்படி அப்ளை பண்ணும்?
ஆமாம் ஆமாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிம்பிள் தான். ஒரு வாட்டரில் பேஸ்ட் மாதிரி அப்ளை பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஒன் ஹவர் வந்து ஊற வச்சுட்டு நீங்கள் குளிக்கலாம். அது மாதிரி வந்து இந்த ஹெர்பல் பவுடர்ஸ் எல்லாம் வந்து மொத்தமாக போட்டு எண்ணெய்கள்லாம் போட்டு நல்லா காய்ச்சி ஹேர் ஆயில் வந்து தயார் பண்ணுவோம். அதாவது சூடு உடம்பு, கப உடம்புன்னு இருக்கும். ஸோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து ஹேர் ஆயில் வந்து தயார் பண்ணி நம்ம அவங்களுக்கு கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதை ரெகுலராக யூஸ் பண்ணணும்.
அடுத்ததா பாத்தீங்கன்னா இந்த கர்ப்பப்பை சார்ந்த பிரச்சனை. இப்போ இன்றைய காலகட்டத்துல பெண்கள் ஃபேஸ் பண்ணக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை வந்து கர்ப்பப்பை பிரச்சனைன்னு சொல்லலாம்.
ஓகே. ஆ ஆ ஆமாம்.
ஸோ அதுக்கு உங்களுக்குல என்ன மாதிரியான மருத்துவம் இருக்கு?
அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல அதாவது ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நம்ம பண்ணுறோம். அது மாதிரி ஜென்ரல் மெடிசனும் இருக்குது. ஸோ வந்து நம்ம ஃபஸ்ட்டு பேஷண்ட்டு பார்க்கணும். ஸோ என்ன கம்ப்ளைண்ட், பிசிஓடியா, பிசிஓஎஸ்ஆ, ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸா, தைராய்டா, அது மாதிரி இன்சுலின் ரெசிஸ்டண்ட்டாக இருக்கும் சிலருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கா நம்ம வந்து பிளட் செக்அப் பண்ணிடணும். பண்ணிட்டு அது அது என்ன ரிப்போர்ட்ஸ் இருக்கோ அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுப்போம். அது மாதிரி தைராய்டுனா தைராய்டுக்குள்ள மருந்துகள் இருக்குது, இன்டர்னல் மெடிசன்ஸ் இருக்குது, அது கொடுப்போம். தைராய்டு கம்ப்ளைண்ட் உள்ளவங்களுக்கு நிறைய ஹேர் ஃபால் இருக்கும். அது மாதிரி ஹார்மோனல் இம்பேலன்ஸ் இருக்கிறவங்களுக்கும் வந்து ஹேர் ஃபால்லாம் இருக்கும். அது மாதிரி வெயிட் கெயின் ஆகும். அது மாதிரி வந்து ஹேர் க்ரௌத் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்டர்னல் மெடிசன்ஸ் கொடுத்து, அதை வந்து கலர்ச்சிக்காய் பவுடரு, ஸோ அந்த மாதிரி ஆயுர்வேதிக் மெடிசன்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் இன்டர்னலாக நம்ம கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கிடைக்கும். அசோகப்பட்டை சூரணம், அசோகா அரிஷ்டம், ஸோ அந்த மாதிரியான மெடிசன்ஸ் எல்லாம் நம்ம இன்டர்னலாக கொடுப்போம். கொடுக்க
இப்போ சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா கர்ப்பப்பையில நிறைய நீர்க்கட்டிகள் இருக்கும், அதுக்கு என்ன மருத்துவம்?
ஆ நீர்க்கட்டிகளுக்கு தான் மெயினாக கலர்ச்சிக்காய் சூரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மண்டலம் சாப்பிடணும். அதாவது ஒரு மண்டலம் அப்படிங்கிறது நாற்பத்தெட்டு நாள். காலையில் நைட்டு ரெண்டு வேளைக்குமே சாப்பிடணும். அது மாதிரி வந்து அவங்க பல்ஸில் வந்து என்ன இருக்குன்றதை பார்த்துட்டு அது பேஸ் பண்ணியும் நம்ம சில மெடிசன்ஸ்லாம் சொல்லுவோம். ஸோ அதுவும் கொஞ்சம் அந்த நாற்பத்தெட்டு நாள் சாப்பிடும்போது நல்ல ஒரு ரிசல்ட் வந்து தெரியும். அதாவது சாப்பிட்ட ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸ்லேயே வந்து நல்ல ஒரு அதாவது பீரியட்ஸ் இர்ரெகுலராக இருக்கும், பீரியட்ஸே வராது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் வந்து இது சாப்பிடும் போது நல்லா பீரியட்ஸ் ஃப்ளோ வந்து நல்லா இருக்கும். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராம்ஸ் இருக்கு இல்லைங்களா, கிராம்ஸ் வந்து குறையிறத ஃபீல் பண்ணுவாங்க.
இப்போ சில பேருக்கு வந்து நிறைய கட்டிகள் இருக்கும். உதாரணத்துக்கு இந்த சாக்லேட் சிஸ்ட் அது இதுன்னுலாம் சொல்றாங்க. நீர் கட்டியும் இருக்கும், சாக்லேட் சிஸ்ட் அந்த மாதிரிலாம் இருக்கும்.
ம் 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 ஆ ம் ம் அதுக்கு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்னல் அதாவது ஸ்பெஷல் மெடிசன்ஸ் வந்து நம்ம மேக் பண்ணி கொடுப்போம்.
அதுக்கு என்ன பண்ணுவீங்க?
அதாவது பல்ஸ் பார்த்துடுறோம் இல்லைங்களா, ரொம்ப அதாவது நார்மல் நீர்க்கட்டிகள் இருக்குது, அப்படி இல்லை சாக்லேட் சிஸ்டாக மாறிடுச்சு, ஸோ அடுத்து யூட்ரைன் ஃபைப்ராய்டாக இருக்குது அப்படிங்கும் போது அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ஸ்பெஷல் மெடிசன் வந்து தயார் பண்ணி கொடுப்போம். ஸோ அது வந்து டூ மந்த்ஸ் கோர்ஸ் வந்து பண்ணி கொடுப்போம்.
ம் ம்
ஸோ அது வந்து இந்த டூ மந்த்ஸ் சாப்பிட்றதுக்குள்ளாரையே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்கும்.
எப்பேற்பட்ட சிஸ்டா இருந்தாலும் வந்துருமா?
ஆ வந்துடும், உதிரத்திலே வந்துடும்.
உதரத்திலே வந்துரும். அப்படியா?
அந்த மாதிரி இருக்கு. ஆமாம்.
இன்னொன்னு பாத்தீங்கன்னா அடினோமயோசிஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா? அந்த அடினோமயோசிஸ்னா என்ன, அதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் நீங்க கொடுக்குறீங்க?
ம் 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 அடினோமயாசிஸ் அதுதான் அடி அடித்தள்ளல் அப்படிங்கிற மாதிரி தான். இது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வர்ம சிகிச்சை இருக்குது. அது மாதிரி இன்டர்னல் மெடிசன்ஸ் தான் நம்ம ஜென்ரல் மெடிசன்ஸ் நம்ம கொடுப்போம். ஃபர்ஸ்ட் வந்து எந்த ஒரு பேஷண்ட்டாக இருந்தாலும் வந்து இப்போ இப்போ டைரெக்டாக நீங்கள் இப்போ அடினோமயாசிஸ் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ வந்து நீங்கள் அப்படி சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதுக்கு உண்டான ஒரு இது பண்ண மாட்டோம். பல்ஸில் என்ன இருக்கோ ஸோ அந்த இன்டர்னல் ஆர்கன்ஸை வந்து நம்ம சரி பண்ணுவோம். சரி பண்ணுறது மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ், அதாவது குணம் அப்படிங்கிறது வந்து கிடைக்கும். அதுதான்.
இல்ல ஒரு சில பேருக்கு சொல்லுவாங்க இந்த மாதிரி வந்து கர்ப்பப்பை ரொம்ப இறங்கி இருக்கு, பேரிக்கா மாதிரி இருக்க வேண்டியது வந்து ஃபுட்பால் மாதிரி இருக்கு, அடினோமயோசிஸ்.
ம் இறங்கியிருக்கு. ம் அடித்தள்ளல். ஆமாம் ஆமாம் ஆமாம். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம யோகா முறைகள், யோகா முறைகள் இருக்கு.
ம்
ஸோ யோகா டீச் பண்ணுவோம். அது மாதிரி எக்ஸசைஸ் இருக்கு. அது மாதிரி வந்து இந்த நீங்கள் சொன்னீங்க இல்லையா பிசிஓடி அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கெல்லாம் வந்து நிறைய எக்ஸசைஸ் இருக்கு. இப்போ வந்து பெண்கள் வந்து பண்ற முக்கிய காரணம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அந்த ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் வந்து யாருமே கொடுக்கறது இல்லை. ஸோ வந்து அந்த ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி வந்து பண்ணும்போது அது ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும், அட் the same time வந்து மெடிசன்ஸும் இன்டேக் பண்ணணும்.
ம் ம்.
அந்த மாதிரி பண்ணும்போது உணவுகள்லையும் மாற்றங்கள் கொண்டு வரணும். அதாவது இந்த இந்த உணவு சாப்பிடணும், இது இது சாப்பிடக்கூடாது அப்படின்னு இருக்கு.
ஓ,
ஸோ அதெல்லாம் அவாய்ட் ஃபுட்ஸ் வந்து நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படிங்கும் போது நல்ல ஒரு குணம் கிடைக்கும்.
இப்போ சில பேஷண்ட்ஸ் போய் டாக்டர் கிட்டேயே வந்து சொல்ல கேட்கும் போது இதுக்கு வந்து சர்ஜரி தான் பண்ணணும், இந்த அடினோமயோசிஸ்க்கு வந்து கட் பண்ணி தான் எடுக்கணும், இல்லை கரு கருத்தங்கிறது ரொம்ப லேட் ஆகுன்றாங்க.
ம் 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 ம்
அந்த மாதிரி காம்ப்ளிகேட்டட் கேசஸ் எல்லாம் நீங்க மருத்துவம் பண்ணி சக்சஸ் ஆயிருக்கா?
அதாவது வந்து காம்ப்ளிகேட்டட், அதாவது இப்போ கூட ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டாக்டர்ஸே வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறாங்க. அதாவது வேற கம்பம் பிரான்ச், நம்மளுக்கு கம்பம் பிரான்ச் இருக்குது. ஸோ அங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய அந்த டீச்சர்ஸு அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸே வந்து homeopathy doctor, veterinary doctors, so அந்த மாதிரிலாம் வந்து நிறைய வர்றாங்க. அது எதுக்கு அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இன்ஃபர்டிலிட்டி தான் வந்து நிறைய இருக்குது.
ம்.
அதாவது மேலும் மேலுக்கும் இருக்குது, ஃபீமேலுக்கும் இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால வந்து அவங்களுக்கு வந்து போத் சைடு, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருக்குமே முறையான ஒரு மருத்துவம் கொடுக்கணும். அதாவது ஃபீமேல் தான் அப்படின்ட்டு ஃபீமேலுக்கு தான் இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது, ஃபீமேல் தான் வந்து எல்லாம் இருக்குது அப்படின்னு எல்லாருமே போர்ட்ரேட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கிடையாது. மேல்ஸ்க்கும் சில ப்ராப்ளம்ஸ் இருக்கும். மொட்டிலிட்டி ப்ராப்ளம் இருக்கலாம். அது மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்ஸ் எடுத்துட்டு ஸோ அதை வந்து அதுக்கு தகுந்தாப்புல நம்ம அந்த ஸ்பெஷல் கேட்டகரி இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்பெஷல் மெடிசன்ஸ் மாதிரி நம்ம அவங்களுக்கு தயார் பண்ணி நம்ம கொடுப்போம்.
இன்னொரு ஒரு முக்கியமான கேள்வி, உணவே மருந்து அப்படின்றது தான் நம்ம சித்தால சொல்லுவோம்.
ஓகே ஓகே. ம் ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும் போது பெண்களுக்கு நல்ல ஒரு கருமுட்டை வளர்ச்சிக்கும் அவங்களால வந்து ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு அப்புறமும் குடும்ப சூழ்நிலையால வந்து இப்ப கருத்தரிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா நல்ல ஒரு ஹெல்த்தியான பேபி அவங்களுக்கு நிக்கணும்னா என்ன மாதிரியான உணவு பழக்க முறை அவங்களுக்கு நல்லது?
ம் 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 ம்.